Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தா நீங்க ரொம்ப அதிஷ்டசாலி. ஏன் தெரியுமா? ஒரு சில பேர் தனக்கு ஆம்பளை குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னும், ஒரு சில பேர் தனக்கு பொன் குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக ஆண் குழந்தை தான் பிடிக்கும் அப்படின்னோ இல்லை பெண் குழந்தை தான் பிடிக்கும் அப்படின்னோ அர்த்தம் கிடையாது. எந்த குழந்தை பிறந்தாலும் ஒரே மாதிரி எடுத்துக்க வேண்டியது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஆனால் பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க அதிஷ்டசாலி. ஏன் சொல்றது தெரியுமா? ஆடைகள். உங்களுக்கு பொன் குழந்தை பிறந்தா அழகுபடுத்தி காட்ட விதவிதமான ஆடைகள்லாம் வந்துருச்சு. கண்களை கவரக்கூடிய வண்ணங்கள்ல பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ட்ரெஸ் எல்லாம் பெண் குழந்தைகளுக்கான ஆடைகள் நிறையவே இருக்குங்க. ஆனா ஆண் குழந்தைகளுக்கு ட்ரெஸ் ரொம்ப கம்மி தான். அது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. தலைமுடியை அலங்கரிக்க உங்க செல்ல குழந்தைக்கு வெளியே கூட்டிட்டு போகும்போது அழகா மின்னக்கூடிய கிளிப்பு, அப்புறம் பூக்கள் இதெல்லாம் நிறைய வச்சு அலங்கார பொருட்கள் எல்லாம் கொடுத்து உங்களுடைய பெண் குழந்தைய தீபத மாதிரி நீங்க அலங்கரிக்கலாம். பிடித்த பெயர். பொன் குழந்தைங்களுக்கு நிறைய பேர் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது விருப்பமான இல்லை ஸ்டைலிஷான பேரை வச்சு உங்க செல்ல பொண்ணை நீங்க கூப்பிடலாம்.
TV.com.
அப்பாவின் பாசம். பெண்களுக்கு ஆண் குழந்தை தான் பிடிக்கும், ஆண்களுக்கு பெண் குழந்தை தான் பிடிக்கும். அதனால பொன் குழந்தைகளை அப்பாவோட அதிகமான பாசத்தையும் பெறும். ஆண் குழந்தைங்க பொதுவா அதிகமான மன அழுத்தத்தோடயே இருப்பாங்க. பெண் குழந்தைகளால மன அழுத்தத்தை எளிதில் விரட்டி விட முடியும். கவனித்துக் கொள்ளுதல். பொண்ணுங்க ஆண்களை காட்டிலும் இயற்கையாகவே ரொம்ப பாசம் கருணை இருக்கவங்க. அதனாலதான் பெண் குழந்தைகளுக்கு உங்ககிட்ட இருந்தாங்கன்னா பெற்றோருக்கு அதிக பாசமும் உபசரிப்பும் கடைசி வரைக்கும் கிடைக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.